ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உண்மையும் உத்தமமான ஊழியர்கள் தயவு செஞ்சு இந்த வீடியோவை பார்க்க வேண்டாம். ஏன்னா இது உங்களுக்கான பதிவு இல்லை. அதே நேரத்துல தங்களுடைய சொந்த ஆதாயத்துக்காக ஊழியத்தையும் மக்களுடைய பொருளாதாரத்தையும் பயன்படுத்துற ஊழியர்களுக்கு எங்களது அன்பான வேண்டுகோள் அல்லது அன்பான எச்சரிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, பல விசுவாசிகளுடைய வியர்வை தான் உங்க தட்டுல சாப்பாடு இருக்கிறதுக்கு காரணமே. அவங்க வெயில்லையும் மழையிலையும் உடல் வலிக்க வலிக்க உழைக்கிற உழைப்புலதான் உங்க உடம்புல ஆடைகள் உங்க மானத்தை காக்குது. அவங்க தியாகமா தன்னுடைய சம்பள காசை காணிக்கையா கொடுக்கறதுனாலதான் உங்க குழந்தை குட்டிங்க, அதாவது உங்க குடும்பமே வாழுது. அதுக்காக ஊழியக்காரங்களும் சபை போதகர்களும் உழைக்காம உட்கார்ந்து சாப்பிடுறாங்கன்னு சொல்ல வரல. ஒரு விசுவாசிக்கு அது மழையோ வெயிலோ புயலோ அவன் வேலைக்கு போனாதான் அவன் வீட்டுல அடுப்பு எரியும். ஆனா ஒரு சபை போதகர் சர்ச்சில் காணிக்கப்பட்டியை திறந்தாலே போதும், அவருடைய வீட்டுல அடுப்பு எரியும். இதுதான் அந்த விசுவாசிகளுக்கும் இந்த போதகர்களுக்கும் உள்ள வித்தியாசம். உண்மைதான், சுவிசேஷம் அறிவிக்கிறவங்களுக்கு அந்த சுவிசேஷத்தினாலேயே பிழைப்பு உண்டாயிருக்கணும்னு சொல்லி கர்த்தரே கட்டளை கொடுத்திருக்கிறாரு. ஆனா அந்த வசனத்துல தெளிவா ஆண்டவர் குறிப்பிடுறாரு, சுவிசேஷத்தினால பிழைப்பு உண்டாயிருக்கலாமே தவிர அந்த சுவிசேஷ பணத்துல சுகபோகமா வாழ ஆண்டவர் அனுமதிக்கவே இல்லை. பிழைச்சுக்கலாம், அவ்வளவுதான். அதனால நாங்க உங்களுக்கு கொடுக்கிற அன்பான ஆலோசனை என்னன்னா, அடுத்தவனுடைய உழைப்புல அவனுடைய ரத்தத்தை உறிஞ்சி சுகபோகமா வாழ்றதுக்கு பதிலா நீங்க ரோட்ல உட்கார்ந்து பிச்சிப்பூ வியாபாரம் பார்த்தாவது உங்க உடலை வளர்க்கலாம் அப்படின்றது எங்களுடைய தாழ்மையான ஆலோசனை, இல்லைன்னா வேண்டுகோள். ஏதாவது சைடு பிசினஸ் பார்த்துக்கிட்டே நீங்க ஊழியமும் பண்ணலாம், தப்பு இல்ல. அப்பதான் பணத்தோட அருமை உங்களுக்கு தெரிய வரும். ஏதாவது வேலை பார்த்துக்கிட்டே சபையையும் நடத்துறதுக்கு வேதத்துல அனுமதி இருக்கு. ஏன் கூடார தொழில் செஞ்சுக்கிட்டே பவுல் ஊழியம் செய்யலையா? தன்னுடைய அழைப்பை நிறைவேற்றலையா? நாங்க அந்த டாபிக்கை ஏன் இவ்வளவு சீரியஸா பேசுறோம் அப்படின்னா, அடுத்தடுத்து சொல்ல போற உதாரணங்களை கேட்டா நீங்களே அப்படிப்பட்ட ஊழியக்காரங்க மேல, போதகர்கள் மேல நிச்சயமா கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவீங்க. கேள்வி கேட்கணும். ஒரு விசுவாசி ஒரு பரோட்டா கடை வச்சிருக்கிறாரு. அந்த சர்ச் பாஸ்டர் அந்த விசுவாசியோட பரோட்டா கடையில போய் பரோட்டா சாப்பிடுறாரு, ஆம்லேட் சாப்பிடுறாரு, வீட்டுக்கும் பார்சல் வாங்கிக்கிறாரு. சாப்பிட்டுட்டு காசு கொடுக்காம ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார் பிரதர்ன்னு சொல்லி ஒரு பெரிய நாமத்தை போட்டு போய்கிட்டே இருக்கிறாரு. அந்த பாஸ்டர் போனதுக்கு அப்புறம் அந்த விசுவாசி சொன்ன வார்த்தை தான் முக்கியம். என்ன சொன்னா தெரியுமா? பிச்சைக்கார பைய, எவ்வளவு காணிக்க வருது, பரோட்டாவுக்கு காசு கொடுத்து சாப்பிட்டா என்ன குறைஞ்சா போயிருவான்னு கேட்டான். இந்த மாதிரி தன்மானத்தை இழந்து பேரை கெடுத்து ஞாயிற்றுக்கிழமை வந்தா மட்டும் வாய்க்குள்ளேயே பிரசங்கம் பண்ணா அவன் உட்கார்ந்துகிட்டு என்ன சொல்லுவான் தெரியுமா? எங்க பாஸ்டர் வாயிலேயே அழகா பரோட்டாவுக்கு மாவு பேசுகிறாருன்னு சொல்லி நக்கல் பண்ணிக்கிட்டு இருப்பான். இந்த நிலைமையில நீங்க எப்படி அந்த விசுவாசியை கிறிஸ்துவை பின்பற்றுகிற சீஷனா மாத்த முடியும்? ஃபர்ஸ்ட் நீங்க சீஷனா வாழ்ந்தா தானே அவனை சீஷனா மாத்த முடியும். தயவு செஞ்சு மனம் திரும்புங்க போதகர்களே. பண விஷயத்துல தயவு செஞ்சு கண்ணியமா இருங்க. தெரு தெருவா சைக்கிள்ல டீ விற்கிறவனுடைய காணிக்கையில நீங்க உங்க பிள்ளைங்களுக்கு பூஸ்ட் ஹார்லிக்ஸ்ன்னு கொடுங்க, தப்பு இல்ல. உங்க பிள்ளைங்களுக்கும் நல்ல ஆகாரத்தை கொடுங்க, நீங்களும் நல்ல ஆகாரத்தை சாப்பிடுங்க, அப்பதான் ஹெல்தியா இருந்து நல்லா ஊழியம் செய்ய முடியும். தப்பு இல்ல. அதே நேரத்துல உங்களுக்கு காணிக்க கொடுக்கிற விசுவாசிகளை மறந்துடாதீங்க. அவங்களுக்கு நல்ல முன்மாதிரிகளா, நல்ல ஆவிக்குரிய தகப்பனா வாழ்ந்து காட்ட மறந்துடாதீங்க. அப்படி நீங்க கிறிஸ்துவ அவனுக்கு வாழ்ந்து காட்ட மறந்துட்டீங்கன்னா அவன் ரத்தத்துல வந்த காசுல நீங்க சோத்துல கைய வைக்கும் போது உங்க கை நடுங்கணும். அப்படிப்பட்டவங்களுடைய காணிக்கையில நீங்க கார் வாங்கியிருந்தா அந்த கார்ல உட்காரும் போது உங்க உடம்பு கூசணும். அதை விட்டுட்டு அவன் என் மூலமா ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறான், அதனால அவன் எனக்கு தர வேண்டியது அவனுடைய கடமைன்னு சொல்லி உங்க கடமையில நீங்க தவறுனீங்க அப்படின்னா விசுவாசிங்க வயிறெறிஞ்சு சொல்லுவாங்க உங்களுக்கு ஐயோ. அப்படி எந்த ஊழியக்காரங்களுக்கும் நடந்துட வேண்டாம் அப்படின்றதுதான் எங்களுடைய விருப்பம். தயவு செஞ்சு மனம் திரும்புங்க. அதே நேரத்துல அன்பு விசுவாசிகளே, பாத்திரம் அறிஞ்சு பிச்சை போடணும்னு உலகத்துல சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு நாம சரியான ஊழியக்காரங்களை அறிந்து காணிக்க கொடுக்கணும். ஏன்னா காசு உங்களுக்கு சும்மாவா வருது? தினமும் ஒரு எட்நூறு ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளவு திட்டு, எவ்வளவு அவமானம், எவ்வளவு பாடுபட்டு அந்த காசை சம்பாதிக்கிறீங்க. உங்க உழைப்போட கஷ்டம் தெரியாத ஊழியக்காரங்களுக்கு நீங்க ஏன் காசு கொடுக்கணும்? உங்களுடைய வீட்டுக்கு வந்து உங்க கஷ்டத்தை பகிர்ந்து கொள்ளாத ஊழியக்காரங்களுக்கு, உங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாத போதகர்களுக்கு நீங்க ஏன் உங்க காசை கொடுத்து வீணாக்கணும்? அன்பு விசுவாசிகளே, ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கங்க. உண்மையோடும் உத்தமத்தோடும் ஆண்டவருக்கு ஊழியம் செய்யறவங்க, கர்த்தருக்கு ஊழியம் செய்யறவங்க காணிக்கைக்காகவும் பணத்துக்காகவும் உங்கள்கிட்ட வந்து நிக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க விசுவாசிக்கிறவர் என்னார் என்று அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆண்டவரோடு உறவுல இல்லாதவங்க தான், ஆண்டவரை நம்பி ஊழியத்துக்கு வராதவங்க தான் மனுஷங்கள்ட்ட வந்து காணிக்கைக்காக பிச்சை எடுப்பாங்க. தசமபாகம் தரலன்னா உனக்கு சாபம் வரும்னு சொல்லி மிரட்டுவாங்க. அப்படிப்பட்ட ஓநாய்களை நம்பாதீங்க. அவங்க சபையை விட்டு வெளியில வந்துருங்க. ரொம்ப சிம்பிளுங்க. பணத்தை கேட்கிற ஊழியக்காரங்க தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் ஃப்ராடா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன் இதை இவ்வளவு உறுதியா சொல்றேன் அப்படின்னா, உண்மையா தேவனால் அழைக்கப்பட்டவங்க தனக்கு ஒரு தேவை வரும்போது தேவன்கிட்ட தான் போய் நிப்பாங்களே தவிர மனுஷங்கள்ட்ட வந்து கையேந்தி நிக்க மாட்டாங்க. அதனால விசுவாசிகளே, காணிக்கை கேட்கிற ஊழியக்காரங்களுக்கு காணிக்க கொடுக்காதீங்க. சாட்சியை காக்கிற ஊழியக்காரங்களுக்கு மட்டும் காணிக்க கொடுங்க, அது யாரா இருந்தாலும் சரி. விசுவாசிகளே, காணிக்க கொடுக்கறதுக்கு முன்னாடி ஆண்டவர்கிட்ட போய் கேளுங்க. ஆண்டவரே, என் காசை நான் யாருக்கு காணிக்கையா கொடுக்கணும், எந்த ஊழியக்காரனுக்கு கொடுக்கணும், எந்த ஸ்தாபனத்துக்கு கொடுக்கணும்னு ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஆண்டவர் யார்கிட்ட கொடுக்க சொல்றாரோ அங்க மட்டும் கொடுங்க. ஏன்னா எத்தனையோ விசுவாசிங்க தாம் பிள்ளைங்களுக்கு நல்ல சாப்பாடு கொடுக்காம, தாம் பிள்ளைங்களை நல்ல ஸ்கூல்ல படிக்க வைக்காம வாயை கட்டி வயித்த கட்டி கொடுக்கிற காணிக்க சரியான ஊழியக்காரர்களுக்கும் சரியான ஊழியத்துக்கும் போய் சேரணுமா வேண்டாமா? நீங்க ஏழையோ பணக்காரனோ தேவைக்கு அதிகமா ஒரே இடத்துல காணிக்கையை கொடுக்காதீங்க பிளீஸ். பைபிள் டிரான்ஸ்லேட் பண்ற ஊழியத்துக்கு காணிக்க கொடுங்க. லிட்ரேச்சர் புத்தக ஊழியங்களுக்கு உங்க காணிக்கையை கொடுங்க. அக்கம் பக்கத்துல இருக்கிற ஏழை எளிய சின்ன சபை போதகர்களுக்கு உங்க காணிக்கையை பிரிச்சு கொடுங்க. மிஷினரி ஊழியத்துக்கு கொடுங்க. திக்கற்றவங்களுக்கு கொடுங்க. உங்க உழைப்பின் காணிக்கைய ஆண்டவரை சார்ந்து சரியான நபர்கள்ட்ட போய் சேருங்க. ஒருவேளை ஆண்டவரை சாராத முரட்டு போதகர்கள் ஏன் விசுவாசி எனக்கு மட்டும்தான் காணிக்க தரணும்னு சொல்லி உங்களை மிரட்டுனா என்ன நம்பி ஊழியத்துக்கு வந்தீங்களா, என் காசை நம்பி ஊழியத்துக்கு வந்தீங்களா, இல்ல ஆண்டவரை நம்பி ஊழியத்துக்கு வந்தீங்களான்னு கேளுங்க. பிரியமானவர்களே, மறுபடியும் சொல்றோம், குறை சொல்றதுக்கு இதை சொல்லல, மனம் திரும்புறதுக்கு தான் இதை சொல்றோம். ஏன்னா இன்னைக்கு சபைக்குள்ள ஸ்தாபனங்களுக்குள்ள யாருக்காவது பர்த்டே வந்துடுச்சுன்னா ட்ரே ட்ரேயா முட்டையை வீணாக்குறாங்க. ஒருத்தருக்கு மேல ஒருத்தர் முட்டையை வீசி அதை கேலி கூத்தாக்குறாங்க. பெரிய பெரிய கேக்கை வாங்கிட்டு வந்து வச்சு ஒருத்தருக்கு மேல ஒருத்தர் பூசி கேக்கை வேஸ்ட் பண்றாங்க. ஏன்னா பணத்தோட அருமை தெரியல, ஊழியத்தோட மதிப்பு புரியல, ஏன் ஆண்டவர் அழைச்சாருன்னே தெரியல. இன்னொரு இடத்துல என்னன்னா, ஒரு மிஷினரி மத்தியானம் வாங்கின சாப்பாட்டை நான் சாயங்காலம் சாப்பிட மாட்டேன், அதை தூக்கி குப்பையில போடுங்கன்னு சொல்றாரு. நம்ம கிறிஸ்தவம் எங்க போயிடுச்சு பிரியமானவர்களே? இந்த நிலைமை மாறணும் பிரியமானவர்களே. நம்முடைய திருச்சபை போதகர்கள் உயிர் மீட்சி அடையணும். நம்முடைய ஒவ்வொரு ஊழியர்களும் உயிர் மீட்சி அடையணும். அதற்காக நம்மளுடைய முழங்கால்கள் முடங்கணும், ஆண்டவர் சமூகத்துல கதறணும். ஆமேன்.
பரிசுத்த வைராக்கியம் என்னில் பற்றி எரியட்டுமே. பரிசுத்த வைராக்கியம் என்னில் பற்றி எரியட்டுமே. தேவனின் ராஜ்யம் விரைந்திடவே, இருளினை எரித்திடவே, அவர் வல்லமை இறங்கட்டுமே. பாவத்தை ஜெயித்திடவே அவர் வல்லமை நிரப்பட்டுமே. என் வார்த்தையிலும் என் நடத்தையிலும் என் அன்பினிலும் என் ஆவியிலும் விசுவாசத்திலும் என் கற்பினிலும் மாதிரியாய் வாழ்ந்திடவே. பரிசுத்த வைராக்கியம் என்னில் பற்றி எரியட்டுமே.